ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது உங்கள் தமிழ் சிறை.
IPL வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு ஆஸ்திரேலிய வீரர் மிட்செல் ஸ்டார்க் ஏலம் போனார். அதன்படி அவருக்கு ஒரு பந்து வீசினால் ஆறு லட்சம். இந்த நிலையில் பத்து அணிகளுக்கிடையிலான பதினேழாவது I P L இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி அடுத்த ஆண்டு மார்ச் கடைசியில் தொடங்கி ஏப்ரல், மே மாதங்களில் நடைபெறுகிறது. இதையொட்டி வீரர்கள் தக்கவைப்பு, விடுவிப்பு, பரஸ்பர வர்த்தக அடிப்படையில் வீரர்கள் பரிமாற்றம் ஆகியவை ஏற்கனவே முடிந்து விட்டன. ஸ்டார் வீரர்களை தங்கள் அணிக்கு எடுக்க பத்து அணிகளும் போட்டா போட்டி போட்டன. குறிப்பாக ஆஸ்திரேலிய வீரர் மிட்செல் ஸ்டார்க் இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு ஏலம் போனார். மிட்செல் ஸ்டார்க்கை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு ஏலத்தில் எடுத்து I P L வரலாற்றில் ஒரு வீரர் இவ்வளவு தொகைக்கு ஏலம் போவது முதல் முறையாகும். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.